ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான bigg boss season 8 update தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டைம் வந்துட்டு bigg boss season 8 ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் வந்துட்டு வந்திருக்கு. ஆனால் கமலஹாசன் அளவுக்கு வந்துட்டு விஜய் சேதுபதி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவாரா அப்படின்னு சொல்லி பார்வையாளர்கள் மத்தியில் ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து இருந்துச்சு. இந்த சந்தேகத்துக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு ப்ரொமோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பார்த்துருப்போம். ஸோ அந்த ப்ரொமோவில் வந்துட்டு விஜய் சேதுபதிக்கு எக்கச்சக்கமான அட்வைஸை வந்து கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த bigg boss season 7 வரைக்குமே வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் போட்டுட்டு வந்த அந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு அந்த கோட் ஷூட்டு தான் வந்துட்டு பயங்கர பட்டையை கிளப்பிட்டு இருந்தது. அதே மாதிரி தான் வந்துட்டு இப்பயும் விஜய் சேதுபதிக்கு வந்து கோட் ஷூட் தச்சு கொடுத்த டெய்லர்லேருந்து இந்த ப்ரொமோ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த கோட் ஷூட் தச்சு கொடுத்த டெய்லர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, விஜய் சேதுபதி சார் பர்ஃபெக்டாக வந்து ரெடியாக இருக்கீங்க, சூப்பர் சார் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாப்பியான விஷயத்தை வந்து விஜய் சேதுபதியை பார்த்து சொல்லியிருக்காரு. பொதுவாகவே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் போடுற ட்ரெஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். ஓரளவுக்கு வந்து காஸ்ட்லி, பயங்கர காஸ்ட்லின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் பார்த்து பார்த்து தான் எடுப்பாராம், சிம்பிளாக தான் இருக்கும். அவருக்கு வந்து அது எடுப்பாக தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கூட கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு சீசன் 8க்கு வந்து விஜய் சேதுபதிக்கு இந்த கோட் ஷூட் வந்து ஆப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பொதுமக்களாக இருக்கிறவங்களாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதேமாரி கோட் ஷர்ட்லாம் போட்டுட்டு அப்படியே ஹாயாக வந்து காரில் ஏறி உக்காந்துருக்காரு. அப்போ அந்த கார் டிரைவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, Vijay Sethupathi sir Bigg Boss season 8க்கு போகணும் அப்படின்னம்னா கார் வளம்லாம் போகக்கூடாது, ஊர்வலம் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா வெளியில் போய் பார்த்தா தான் வந்து எந்த அளவில் இருக்குது அப்படின்றது வந்து தெரியும். அதனால நீங்கள் கார் வளம் வராதிங்க, ஊர்வலம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அட்வைஸை வந்து கொடுத்துருக்காரு. அதேமாதிரி கார்லேருந்து இறங்கி காரை பார்க் பண்ணுற இடத்துல ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, இங்கே பாருங்கள் சேது, குரூப்பிசம் பண்ணுறவங்க, டாமினேஷன் பண்ணுறவங்க எல்லாத்தையுமே வந்து ஓட ஓட விரட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸை வந்து கொடுத்துருக்காரு. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், சீசன் 7 வரைக்கும் வந்துட்டு குரூப் குரூப்பாக ஃபார்ம் பண்ணி எந்த அளவுக்கு வந்து கலாய்ப்பாங்க, எப்படி புரணி பேசுவாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இந்த மாதிரிலாம் நடக்கும், ஆனால் இவங்களெல்லாம் ஓட ஓட விரட்டிடுங்க சேது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சரிப்பா, டெய்லர்லேருந்து கார் டிரைவர் வரைக்கும் பார்க் பண்ணுற வரைக்கும் ஒருத்தர் வந்து ஒன்று சொல்லிட்டாங்க. அப்படியே வந்துட்டு நடந்து ஒரு காய்கறி மார்க்கெட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போனப்ப அங்கே இருக்க ஒரு லேடி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, காய்கறிகளை பார்த்தாவே நல்ல காய் எது, அதில் கெட்ட காய் எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் மனுஷங்களை வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க தம்பி அப்படின்னு சொல்லி ஒரு லேடி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சின்ன பையன் வந்து விளாண்டுட்டு இருக்கான். அந்த பையன் வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னம்னா, அங்கிள் தப்பாக விளையாண்டோம் அப்படின்னம்னா எப்போ எந்த கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பணும் அப்படின்றது தெரியும்ல, ஸோ அதுக்கேற்ற மாதிரி கார்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பையன் கூட வந்து அட்வைஸை கொடுத்துருக்கான். அப்போது அந்த பிக் பாஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகிருக்கு, மக்கள் மத்தியில் அப்படின்றத விட சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகிருக்கு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி தான் அந்த ப்ரொமோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேப்பா, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டோம். அடுத்து வந்து பஸ்ஸில் ஒரு ட்ராவல் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் வந்துட்டு அவர் ஏறுற மாதிரி ஒரு சீனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்துட்டு ஒரு லேடி வந்து நின்றுட்டுருக்காங்க. விஜய் சேதுபதி உட்காந்துருக்கிறவர் வந்து அந்த லேடிக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காரு. அப்போ ஆப்போசிட்டில் இருந்த ஒரு பையன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னம்னா, ப்ரோ இதெல்லாம் வந்து 12Bக்குன்னா ஓகே, அதாவது 12B பஸ்ஸில் இதெல்லாம் வந்து நம்ம படம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதில் வந்து பொண்ணுங்களுக்கு சீட்டு கொடுக்குறது, நம்ம எந்திரிச்சு நிற்கிறது, அதெல்லாம் வந்து 12Bக்கு ஓகே அங்கிள், ஆனால் பிபிக்கு இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது. அதே மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு நியாயத்தை வந்து பேசுவாங்க. வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி வள வளன்னு பேசாமல் மிளகா பஜ்ஜி மாதிரி கார சாரமாக பேசுவாங்க. இவங்களெல்லாம் வந்து சும்மா விட்டுறக்கூடாது தம்பி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காருங்க. இவங்கெல்லாம் கொடுத்தது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதிக்கு வந்து மேக்கப் போடுவாங்க பார்த்தீங்களா, டச்சப் பண்ணுறவர் வந்து ஒரு தம்பி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னம்னா, வீக்கெண்ட் டேஸில் வந்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி பம்முவாங்க, ஆனால் வீக் டேஸில் வந்து சும்மா எகிருவாங்க, ரொம்பவே உஷாராக இருக்கணும், உஷாரையா உஷாரு அப்படின்னு சொல்லிட்டு டச்சப் பண்ணுறவரும் வந்துட்டு ஒரு அட்வைஸை வந்து கொடுத்துருக்காரு. இப்படி இந்த அட்வைஸ் எல்லாத்தையுமே கேட்டுட்டு விஜய் சேதுபதி வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போன உடனே ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட இயல்பான நடிப்பில் ஒரு வில்லத்தனமான சிரிப்போடு வந்துட்டு இந்த ப்ரொமோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி கமலஹாசன் அளவுக்கு வந்து இவர் தொகுத்து வழங்குவாரா அப்படின்னு சொல்லி கேள்விக்கு இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி தான் வந்துட்டு இந்த ப்ரொமோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னம்னா விஜய் சேதுபதி வந்துட்டு அந்தளவுக்கு வந்து யதார்த்தமான ஒரு நடிப்பு இருக்கும் அவருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ணி பிக் பாஸ் சீசன் 8 வந்து தெறிக்க விட போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. ஆல்மோஸ்ட் வந்து பிக் பாஸ் சீசன் 8ஓட கண்டஸ்டன்ட் லிஸ்ட், அதாவது கன்ஃபார்ம் லிஸ்ட்டும் பார்த்துருக்கோம். விஜய் சேதுபதிக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில் கூட வந்துட்டு ஆல்ரெடி அப்டேட் வந்து கொடுத்துருக்கேன். அதனால அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே கேட்கணும் அப்படின்னம்னா நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம போடுற அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னம்னா அந்த பெல் ஐக்கனை வந்துட்டு லைட்டாக டச் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்துட்டு பிக் பாஸ் சீசன் 8ஓட எல்லா அப்டேட்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். இன்னமும் வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாத்தையுமே வந்து நான் இப்போ வீடியோவாக போட போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து இன்னொரு அப்டேட்டோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பாய்.